இது குறித்தான தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் பாஜகவின் பலம் அதிகரித்திருக்கிறது என்பது எடுத்துக்கொள்ளலாமா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
முதலில் பாமகவுக்கு வாழ்த்துக்கள். அவங்க 10 தொகுதி பெற்றாலும் 20 தொகுதி பெற்றாலும் மக்களிடம் சென்று வாக்கு சேகரிக்க முடியாத நிலையில் மோடியும் பாஜகவும் இருக்கிறது. இவர்கள் எந்த தொகுதியில் நிற்கிறார்களோ அந்த தொகுதியில் என்ன சொல்லி இவர்கள் வாக்கு சேகரிக்க போகிறார்கள்? மோடி அவர்கள் 9.75 ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செய்தவர். என்ன செய்திருக்கிறார்? என்ன வாக்குறுதிகளை கொடுத்ததை நிறைவேற்றியிருக்கிறார்? இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாமக 10 தொகுதியை பெற்றாலும் 40 தொகுதியும் பெற்று பாஜக நிற்காம இருந்தாலும் பாஜக அணியில் யார் சேருகிறார்களோ அவர்களுக்குள்ள ஏற்கனவே இருந்த வாக்கு வங்கியை குறையும், மக்கள் அவர்கள் மீது நம்பிக்கையை கைவிடுவார்கள். இதுதான் யதார்த்தம். ஏன்னா பாஜக ஒரு எல்லா மக்களுக்குமான கட்சி கிடையாது, எல்லா மக்களுக்குமான ஆட்சியாக 9.75 ஆண்டுகளாக செய்யல. என்ன வேற்றுமையில் ஒற்றுமை என்று மகாத்மா காந்தி சொன்னதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாத கட்சி. எல்லா மக்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்தியாவில் யார் யார் பிறக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்திய பிரஜைகள், இந்திய குடியுரிமை பெற்றவர்கள் என்று ஏற்றுக்கொள்ளாத கட்சியோடு எல்லா அரசியலும் பேசும் பாஜக கூட்டணியிலே தொடர்ந்து நீடிக்கிறது என்றால் அதுதான் மிகப்பெரிய வியப்பாக இருக்கிறது. பாஜகவுடன் பாமக செல்வது தற்கொலைக்கு சமமாக தான் நான் பார்க்கிறேன். அது மூழ்கும் கப்பல். இந்தியா முழுவதும் மூழ்கி கொண்டிருக்கிறது. மக்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள், தூக்கி எறிய போகிறார்கள். அதோடு மாநிலங்கள் உரிமையை பேசும் விவசாய பெருங்குடி மக்களுக்காக சமூக நீதிக்காக குரல் கொடுக்கும் பாமக சேர்ந்தது அது மிகப்பெரிய பின்னடைவை தான் ஏற்படுத்தும். எதை சொல்லி இவர்கள் வாக்கு சேகரிக்க போகிறார்கள்? எதை சொல்லி மக்களை சந்திக்க போகிறார்கள்? இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே நாங்களும் தேர்தல் களத்தில் இதெல்லாம் முன்வைக்க இருக்கிறோம். அதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லட்டும். நன்றி.
சார், பாஜக பாமக ஒருபுறம், அதிமுக ஒருபுறம் என கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில் இந்தியா கூட்டணி இதனை எவ்வாறு எதிர்கொள்ள இருக்கிறது? தமிழ்நாட்டில் உங்களுடைய தேர்தல் வியூகம் என்னவாக இருக்கும்?
கடந்த காலங்கள்லாம் கண்ணுக்கு எட்டிய தூரம் முறை எதிரிகளே இல்லை என்று ஆணவத்தோடு பேசியவர்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். நாங்கள் ஒருபோதும் அப்படி பேசுவதற்கு எங்களுடைய அரசியல் இடம் கொடுக்காது, எங்களுடைய கட்சிகளும் இடம் கொடுக்காது. அப்படிப்பட்ட இயக்கத்தில் இருக்கிறோம். ஆகையால் இது வாக்குகளை அவர்களுக்குள் பிரிக்கிறார்கள். 2% 3% இருக்க வாக்குகள் எல்லாம் பிரித்து திமுக காங்கிரஸ் கூட்டணி எளிதாக வெற்றி பெற வைப்பதற்கான திட்டங்களை அவர்களே போட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு செய்திதான், மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் யாரும் ஏமாற்ற முடியாது. மக்களுக்கு தெரியும் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த தலைவர்கள் மக்களுக்காக இருக்கிறார்கள், பிரிவினைவாதத்தில் யார் இறங்கி இருக்கிறார்கள் என்று. ஆகவே பிரிவினைவாதத்தையும் மக்கள் விரோத சக்திகளையும் ஏற்க மாட்டார்கள். மூழ்குகின்ற பாஜக கப்பலில பாமக ஏறி இருக்கிறது, அதுவும் முழுகும் தான், யாரும் தவிர்க்க முடியாது. நன்றி.
சார், bjp PMK ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணியாக இருக்கும் நிலையில் இதனை பிரதான எதிரணியாக யாரை நீங்க பாக்குறீங்க?
எங்களுக்கு எதிர் அணியே கிடையாது. நாங்கள் மக்கள் அணியில இருக்கிறோம், மக்களோட இருக்கிறோம். இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ இன்னைக்கு 90 விழுக்காடுக்கு மேல நிறைவேற்றியிருக்காரு. நரேந்திர மோடி கிட்ட கேளுங்க, என்ன வாக்குறுதி கொடுத்தாரு 9.75 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரு? எதையாவது ஒன்றை நிறைவேற்றிருக்காரா? இந்து இந்துத்துவான்னு பேசுறாரு. நானும் ஒரு இந்து தான், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஒரு இந்து. நான் கேட்கிறேன் அவரை பார்த்து, நீங்க 2 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு, ஒரு ஒரு வாக்காளருக்கும் 15 லட்சம் கொடுப்பேன்னு ஏமாற்றியது, பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன் என்று ஏமாற்றியது, இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்காவுக்கு நிகராக நான் மாற்றி காட்டுவேன் ஏமாற்றியது, பல ஏமாற்று வேலைகளில் ஒன்று கூட நீங்கள் நிறைவேற்றவில்லை, ஒன்று கூட மக்களிடம் எடுத்து சொல்லவில்லை. ஆனால் மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக தலைவர், எங்களுடைய தமிழ்நாடு என்னென்ன வாக்குறுதி கொடுத்ததோ நிறைவேற்றியிருக்கிறார். நாங்க மேடையில பேசுறோம், நாங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோம். தமிழ்நாடு அரசு கொடுத்த வாக்குறுதி, மாண்பு முதலமைச்சர் தளபதி நிறைவேற்றிய திட்டங்களை எல்லாம் அந்நிய மாநிலங்கள் செயல்படுத்துகிறார்கள். இது அருமையான திட்டம், ஒரு நோவல் ஐடியா கொடுத்திருக்கார் மாண்பு முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுக்கு. நாங்க குறிப்பா தெலுங்கானால BRS கடந்த தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாங்க, தமிழ்நாடு போல் நாங்களும் காலை உணவு திட்டத்தை கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு ரோல் மாடல் ஆட்சி இங்க நடக்குது. இந்த கூட்டணியே ஒரு ரோல் மாடல் தான், மக்களுக்கான மக்களை சார்ந்த கூட்டணி எங்களுடைய காங்கிரஸ் திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி. ஆகையால் இந்தியா கூட்டணி வைக்கின்ற வாதங்களுக்கு அவர்கள் பதில் சொல்லட்டும். முதல்ல 9.75 ஆண்டுகள்ல என்னென்ன செஞ்சிருக்காரு மோடி, பொருளாதாரத்தை எப்படி சிதைச்சிருக்காரு, இன்னைக்கு யார் நிம்மதியா இருக்காங்க அந்த நாட்டுல? தலித்துகள் நிம்மதியா இருக்காங்களா? மலைவாழ் மக்கள் நிம்மதியா இருக்காங்களா? பெண்கள் நிம்மதியா இருக்காங்களா? தாய்மார்கள் யார் நிம்மதியா இருக்காங்க? இதெல்லாம் சொல்லணும்ல அவரு. தேர்தல் களத்துல நாங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் அவர் பதில் சொல்ல சொல்லுங்க. இந்த எலக்ட்ரல் பாண்ட் இது வந்து ஒரு நவீனமாக அரசியலாக, உலகத்திலேயே அரசியல்ல ஒரு நவீனமாக்கப்பட்ட ஊழல்னா இந்த தேர்தல் நன்கொடை பத்திரம் தான். ரைடு பண்ணுவாங்க காலையில, மாலையில பணம் வந்து சேரும். இது எந்த தேசத்துல சார் இருக்கும்? இந்த தேசம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? இதற்கெல்லாம் பதில் சொல்லணும். நம்ம மோடி பதில் சொல்ல மாட்டார், வாய் திறக்க மாட்டேன்றாரு. நாங்க தான் சவால் விடுறோமே, ஒரு ஒன்றும் சொல்றோம், நீங்க வாங்க, என்ன சொன்னீங்க, என்ன செஞ்சீங்க, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். 2019 கொடுத்த வெற்றியை விட மிகவும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எங்களுடைய தமிழ்நாட்டில் 39 வேட்பாளர்களும், இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள், பாண்டிச்சேரி 40 வேட்பாளர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறப் போகிறார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கண்டிராத வெற்றி. நன்றி.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.